விஸ்வகுரு ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோன்னா, ஜோதிடம்னா என்ன, ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நம்ம நம்பலாம், அது உண்மையா இல்லையா, ஜோதிடம்ன்றது வந்து அறிவியலா இல்லை அது வந்து ஒரு பொய்யான விஷயமா அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஜோதிடம் அப்படின்றது வந்து உண்மை இல்லை, அது வந்து ஒரு கட்டுக்கதை, இல்லை வந்து அது ஒரு பொய்யான விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு பொய்யான விஷயத்த, அதாவது வந்து உண்மைக்கு புறம்பான விஷயத்த காலங்காலமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ இல்லை வந்து குறிப்பிட்ட மக்களையோ நம்ம ஏமாற்ற முடியாது. ஒரு பொய்யான விஷயத்த நீண்ட காலம் அது நிலைக்காது. எப்படியாவது ஒரு டைம் அது பொய்ன்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா யாரையும் அதை நம்ப மாட்டாங்க. ஆனால் இந்த ஜோதிடன்றது வந்து பல நூறு வருஷங்களாக இருக்குது. அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது. நம்ம ராமாயணம் இந்த இதிகாச புராணங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டால் கூட அதிலெல்லாம் கூட இந்த ஜோதிடம் சார்ந்த சில குறிப்புகளை அதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ராமர் பிறந்தப்ப, அதாவது ராமாயணத்தில் வந்து ராமர் வந்து பிறந்தப்ப 5 கிரகம் வந்து உச்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் குறிப்பிட்டிருப்பாங்க. அதனால நம்ம இன்றைக்கும் வந்து ராமர் jathagam அப்படின்னு சொல்லி நம்ம சில பேர் வீட்டில் வச்சுலாம் பூஜை பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. இதை நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ராமாயணத்தில் சில விஷயங்கள்லாம் சொல்லும்போது அப்பப்போ அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் சில இது குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இதில் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கன்னி ராசி, துலா ராசி, இது வந்து விருச்சிக ராசி. இப்போ இது விருச்சிக ராசிக்கு அப்புறமேல மூல நட்சத்திரம் வரும். மூல நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு அதோட சிம்பிளே வந்து என்னென்னா ட்ரீ அப்படின்ற மாதிரிலாம் அந்த ஜோதிடத்தில் கொஞ்சம் இன்டெப்த்தாக போகும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குறியீடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ அது எப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒவ்வொரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ ராமாயணத்தில் வந்து சீதா பிராட்டியை வந்து அனுமர் வந்து பார்க்க போகும்போது உள்ள அந்த காட்சியை வந்து எப்படி வந்து அஸ்ட்ராலஜிக்கலோட கம்பேர் பண்ணுறாங்கன்ற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுமாரி 2-3 விஷயத்த வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க அப்பப்போ ராமாயணத்துலேயும். இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து எப்படின்னா, அஸ்ட்ராலஜி வந்து காலங்காலமாக நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோன்றதுக்கான சான்று. இப்போ ஒரு காலகட்டம் வரைக்கும் அஸ்ட்ரானமியும் அஸ்ட்ராலஜியும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது எப்படின்னா, அஸ்ட்ரானமி அப்படின்னா கிரகங்களோட நகர்வுகளை வந்து கணக்கிடுறது, எந்த தூரத்தில் இருக்குது, அதோட வேகம் எப்படி இருக்குது, அதோட சைஸ் எவ்வளோ, அதோட வெயிட் எவ்வளோ அப்படின்ற பற்றியெல்லாம் படிக்கிறது தான் அஸ்ட்ரானமி. ஒரு காலகட்டத்தில் அஸ்ட்ரானமி அஸ்ட்ராலஜி ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரே பாயிண்ட் வரைக்கும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமேலு ரெண்டும் தனித்தனியாக போயிடுச்சு. எப்போன்னா அஸ்ட்ராலஜின்றது வந்து இந்த கிரகங்களோட நகர்வுகள்னால மனிதனுக்கு என்னென்ன நடக்குது அப்படின்ற பாயிண்டில் அது மூவ் ஆகிடுச்சு. அஸ்ட்ரானமின்றது அதோட மூவ்மெண்ட் மட்டும் படிக்கிறது மட்டும்தான் அஸ்ட்ரானமி. ஓகேங்களா? இப்போ அஸ்ட்ராலஜி வந்து எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி வந்து வேலை செய்யுது? ஏன்னா நம்ம சொல்லிட்டோம், கிரகங்களோட மூமெண்ட்னால அதோட தாக்கம் வந்து மனிதர்களுக்கு இருக்குது. அதை வச்சு மனிதர்களோட ஆயுளையோ இல்லை மனிதனுக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டதையோ கணிக்கிறோம் அப்படின்றது தான் நம்ம வந்து அஸ்ட்ராலஜின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அஸ்ட்ராலஜி அப்படின்றது எப்படி ஒர்க் ஆகுது? இப்போ வந்து அஸ்ட்ராலஜின்றது வந்து சயின்ஸ் தானா, இல்லை சயின்ஸ் இல்லாமல் வேறு ஏதாவது மாறுபட்டு இருக்கா? இந்த அஸ்ட்ராலஜி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா, இப்போ அஸ்ட்ராலஜின்றதை பொறுத்த வரைக்கும் அடிப்படை வந்து சயின்ஸு தான். அடிப்படை சயின்ஸுன்றதுனா என்னென்னா, அந்த கிரகங்கள் எந்தெந்த பொசிஷனில் இருக்குது, அதோட மூவ்மெண்ட் எப்படி அப்படின்றதெல்லாம் கால்குலேட் பண்ணுற லெவலில் வரைக்கும் அது வந்து அஸ்ட்ராலஜின்றது வந்து அடிப்படையில் சயின்ஸாக இருக்குது. பலன் சொல்லும்போது அது வந்து ஆர்ட்டாக மாறுது. எப்படி வந்து ஒரு படம் வரைகிறோமோ, எப்படி வந்து டிரைவிங் பண்ணுறோமோ, அதேமாரி அதெல்லாம் ஒரு ஸ்கில். அதே மாதிரி பலன் சொல்கிறது வந்து ஒரு கலை. இப்போ வந்து அடிப்படையில் வந்து அஸ்ட்ராலஜி வந்து சயின்ஸாக இருந்தாலுமே பலன் சொல்ல வரும்போது அது கலையாக மாறிடுது. ஏன் கலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, இப்போ டிரைவிங் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ டிரைவிங்க்கு முக்கியமாக என்னென்னா ஆக்சிலேட்டர் அழுத்தணும். ஆக்சிலேட்டர்னால் நம்ம ஃபாஸ்ட்டாக போகணும், அதாவது மூவ் ஆகிறதுக்கு ஆக்சிலேட்டர், நிற்கணுன்னா பிரேக் அழுத்தணும். ஓகேங்களா? இப்போ கிளச்சுன்றது வந்து ஸ்பீடு அதிகமாக பண்ணுறதுக்கு கீர் மாற்றணும். அப்போ அதுக்கு வந்து டிரான்சிஷன் பண்ணுறதுக்காக கிளச்சை பிடிச்சிட்டு நம்ம கீரை மாற்றுறதுக்காக கிளச் யூஸ் பண்ணுறோம். இது வந்து அறிவியலில் நம்ம வந்து கார் வந்து கண்டுபிடிச்சி இதுக்கு இந்த ரோல் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கார் கண்டுபிடிச்சவர் வந்து இதேமாரி தான் அசம்ஷன் பண்ணி கண்டுபிடிச்சிருப்பார். ஆக்சிலேட்டர்னால் முன்னாடி போகணும், பிரேக்குனா நிற்கணும், கிளச்சுனா வந்து கீர் மாறுறதுக்காக, இதுக்காக கண்டுபிடிச்சது தான். ஆனால் நம்ம வந்து வண்டி ஓட்டும் போது என்ன பண்ணுறோம், ஒரு ஆளை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு, அப்புறம் இல்லைனா ட்ரிஃப்ட் பண்ணுறதுக்கு, இல்லைனா வீலிங் பண்ணுறதுக்குலாம் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா அதே சயின்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் நம்மளோட ஸ்கில் இருக்குல்ல, டிரைவிங் ஸ்கில்லை வச்சு நம்ம வந்து சில விஷயத்தை நம்ம பண்ணுறோம். அதாவது நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஆக்சிலேட்டர்னால் போகிறதுக்கு, பிரேக்குனா நிற்கிறதுக்கு, ஆக்சிலேட்டரும் பிரேக்கும் அழுத்தி நம்ம ஸ்கிட் பண்ணுறோம், ரொட்டேட் பண்ணுறோம் காரெலாம். இதெல்லாம் வந்து நம்மளோட ஸ்கில். ஒருத்தவங்களோட ஸ்கில் இன்னொருத்தவங்களுக்கு ஈக்குவலாக ஆகாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்கில் இருக்கும். அவங்களோட டிரைவிங் ஸ்கில் வந்து ஒருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கும் மாறுபட்டு இருக்கும். அதே போல் ஜோதிடத்தில் வந்து பலன் சொல்லும்போது ஜோதிடரோட அனுபவத்தை பொறுத்தும் அவர் எந்த வகையில் வந்து இந்த ஜோதிடத்தை கையாளுறாரு, எந்த மெத்தடாலஜியில் கையாளுறாரு, அதில் இருக்க அவருக்கு உள்ள நாலேஜை பொறுத்து பலன்கள் வந்து மாறுபடும், பலன்களோட துல்லியத்தன்மை வந்து மாறுபடும். இது வரைக்கும் நம்ம வந்து அஸ்ட்ராலஜினா என்ன, அஸ்ட்ராலஜி சயின்ஸாக இல்லை வந்து கலையாக எப்படி பார்க்கணுன்றதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் வந்து அஸ்ட்ராலஜி வந்து எப்படி ஒர்க் ஆகுது, அதுக்கு என்னென்னலாம் தேவை, என்னென்ன மெத்தடாலஜிலாம் இருக்குது, ஒவ்வொரு மெத்தடாலஜிக்கும் உள்ள அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு பதிவாக நம்ம பார்க்கலாம்.